வணக்கம் நண்பர்களே. தமிழக வெற்றி கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் 2026 சட்டசபை தேர்தலில் சுமார் 190 தொகுதிகளில் தனி பெரும்பான்மையுடன் வெற்றியடைந்து ஆட்சியை அமைப்பார் என்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. அது மட்டுமல்ல, 2026 சட்டசபை தேர்தலில் திமுக படுதோல்வியடையும், எதிர்க்கட்சி அந்தஸ்தை இழக்க நேரிடும் என்ற தகவலும் தற்பொழுது கிடைக்கப்பெற்றுள்ளது. விஜய் அவர்களுக்கு தேடி வந்த அதிர்ஷ்டமாக 194 தொகுதிகளில் வெற்றியடையக்கூடிய வாய்ப்பு இருப்பதாக நம்மால் பார்க்க முடிகிறது. இதுவரைக்கும் திமுக ஆட்சியில் மக்களின் வாழ்வாதாரம் பாதிக்கப்பட்டது, சட்ட ஒழுங்கு சீர்கேடு, குறிப்பாக பெண்களது பாதுகாப்பு இல்லாத நிலைமை என்று அடுக்கடுக்கான குற்றச்சாட்டுகளையும் நம்மால் பார்க்க முடிந்தது. ஆனால் இனி வரும் காலங்களில் நிச்சயம் திமுக ஆட்சியை இழப்பதோடு திமுக அதிகாரங்களையும் இழக்க நேரிடும். முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் பதவியை ராஜினாமா செய்வதோடு நிச்சயம் திமுகவிற்கு மிகப்பெரிய ஒரு இழப்பை தமிழக மக்கள் செய்ய தொடங்குவார்கள். இனி வரக்கூடிய அரசியல் காலகட்டங்களில் 2026 சட்டசபை தேர்தல் தமிழக வாழ்வாதாரம் முற்றிலும் மாறக்கூடிய வகையில் அமையும். 2026 சட்டசபை தேர்தலில் திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தளவிற்கு மிகவும் முக்கியமான தேர்தலாக பார்க்கப்படும் என்ற தகவலும் கிடைக்கப்பெற்றுள்ளது. 2026 சட்டசபை தேர்தல் திமுக படுதோல்வி அடையக்கூடிய வகையிலும் திமுகவின் கூட்டணிகளாக இருக்கக்கூடிய விசிக, காங்கிரஸ் போன்ற கட்சிகள் தவெகவும் கூட்டணி வைப்பதற்கான பேச்சுவார்த்தைகளும் நடத்தப்படுவதாக தகவல்கள் கிடைக்கப்பெற்றுள்ளது. பொறுமையாக இருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலில் திமுக படுதோல்வியடையும், அதிமுக தவெகவின் தலைமையை ஏற்கக்கூடிய வாய்ப்பு உருவாகும் என்ற தகவலும் சமூக வலைதளங்களில் வைரலாக பரவி வருகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். 2026 சட்டசபை தேர்தலில் திமுக படுதோல்வி அடையுமானால் நிச்சயம் தமிழக வெற்றிக் கழகத்தில் முற்றிலும் மாறுபட்ட ஒரு அரசியல் களம் தமிழக அரசியலில் ஏற்படும் என்பதை நம்மால் துல்லியமாக பார்க்க முடிகிறது. பொறுத்திருந்து பார்க்கலாம். தவெக ஆட்சி அமைந்தால் முதல் கையெழுத்து தமிழக வெற்றிக் கழகத்தின் தலைவர் விஜய் அவர்கள் என்ன கையெழுத்து போடலாம் என்பதை மறக்காமல் உங்களது கருத்துக்களை கமெண்ட் வாயிலாக கூறுங்கள். இது போன்ற அரசியல் செய்திகளை தெரிந்து கொள்ள நமது சேனலுக்கு மறக்காமல் ஒரே ஒரு சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க.